வறண்டு கிடந்த பூமியில் வளமாக்க வந்த வள்ளலாம் சுமனண்ணா அவர்களுக்கும், அள்ளி அள்ளி மக்கள் குறை தீர்க்க வந்த அபிராமி அம்மா அவர்களுக்கும், எம் குழுவின் கணக்கினை சரி செய்ய வந்த டயானா அக்கா அவர்களுக்கும், எம் நாணய சமூக உறவுகளுக்கும், எம் சேரங்குழுவின் தெய்வங்களுக்கும், என் மழலைச் செல்வங்களுக்கும் இந்நேர வந்தனங்களை கூறிக்கொண்டு எமது செயற்பாட்டு அறிக்கையை தொடர்கின்றேன். நாணய சமூகம் முல்லைத்தீவு சேரன்குழு மூங்கிலாறு மேற்படி கிராமத்தில் வசித்து வரும் 26 அங்கத்தவர்களை கொண்டது சேரன்குழு ஆகும். இக்குழுவின் செயற்பாடானது சுயதொழில் முன்னேற்றத்துக்கான கடன் வழங்கல், நலன்புரி கொடுப்பனவு அங்கத்தவர்களால் வழங்கப்பட்டு வருகின்றது. இதுவரை வழங்கிய நலன்புரி கொடுப்பனவானது சேரன்குழுவின் அங்கத்தவரின் தனிப்பட்ட நிதியாகும். இந்நிதியை இந்த வருடம் செல்வப்பிரியாவின் மகனின் சத்திர சிகிச்சை செய்தமைக்கு 5000 ரூபா வழங்கப்பட்டது. அனோமாவின் தந்தையின் இறப்பிற்காக 5000 ரூபா பெறுமதியான உலர் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. மற்றும் நாகேஸ்வரியின் மகளின் இறப்பிற்காக 5000 ரூபா பெறுமதியான உலர் உணவு பொருட்கள் வழங்கப்பட்டது. சுகந்தினியின் மகனின் சத்திர சிகிச்சைக்காக 5000 ரூபா வழங்கப்பட்டது. வனிதமலரின் சிகிச்சைக்காக 5000 ரூபா வழங்கப்பட்டது. நித்யாவின் கணவரின் கண் சிகிச்சைக்காக 5000 ரூபா வழங்கப்பட்டது. இது சேரங்குழுவின் அங்கத்தவரின் பணமாக 30,000 ரூபா அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. சேரன் குழுவினுடைய நாணய சமூக பணமாக 6 லட்சம் ரூபா, அங்கத்தவருடைய சேமிப்பு வரவாக 2,07,705 ரூபா மற்றும் வட்டி வரவாக 1,23,525 ரூபா. தற்போது சேரன்குழுவின் மொத்த பணமாக 9,31,230 ரூபா உள்ளது. இவ்வரவிலிருந்து இவ்வருடம் 8 அங்கத்தவர்களுக்கு சுயதொழில் செயற்பாட்டுக்காக கடன் வழங்கப்பட்டது. அவர்களின் பெயர் விவரமாக: ஈனா செல்வப்பிரியா சுயதொழிலுக்காக 50,000 ரூபா வழங்கப்பட்டது. சுனா லூட் சுமிதா தையல் இயந்திரம் எடுப்பதற்காக 75,000 ரூபா வழங்கப்பட்டது. குணா சுபாமதி கோழி வளர்ப்பதற்கு 25,000 ரூபா வழங்கப்பட்டது. அனோமா தோட்டம் செய்வதற்கு 1,00,000 ரூபா வழங்கப்பட்டது. சுகந்தினி தோட்டம் செய்வதற்காக 1,00,000 ரூபா வழங்கப்பட்டது. மீனா கஸ்தூரி ஆடு வளர்ப்பதற்கு 1,00,000 ரூபா வழங்கப்பட்டது. கானா டினேகா கிணறு துப்புரவு செய்வதற்கு 1,00,000 ரூபா வழங்கப்பட்டது. மீனா இசாந்திகா காணி துப்புரவு செய்வதற்கு 1,00,000 ரூபா வழங்கப்பட்டது. இவர்கள் அனைவருக்கும் சுய தொழிலுக்காக கடன் வழங்கப்பட்டது. மற்றும் சேரன் குழுவின் அங்கத்தவரின் சேமிக்கப்பட்ட சேமிப்பு வரவாக செல்வப்பிரியா 7,610 ரூபா, நித்யா 13,125 ரூபா, ஜீவரஞ்சினி 10,540 ரூபா, அனோமா 10,110 ரூபா, தர்மிகா 9,360 ரூபா, சுகந்தினி 6,885 ரூபா, தெய்வானை 9,730 ரூபா, டினேகா 11,800 ரூபா, பிரியதர்சினி 11,880 ரூபா, சுபாமதி 8,345 ரூபா, நந்தினி 9,740 ரூபா, நாகேஸ்வரி 5,650 ரூபா, ரெஜின கமலராணி.
12,230 ரூபா, கோகுலா 6,730 ரூபா, கஸ்தூரி 990 ரூபா, ரூட் சுனிதா 8,140 ரூபா, வனிதமலர் 5,005 ரூபா, உதயகுமார் 11,410 ரூபா, கௌரி 8,720 ரூபா, செல்வராணி 13,085 ரூபா, சாந்திகா 5,400 ரூபா, அண்டனி மாதா 13,300 ரூபா, தாட்சாயினி 2,200 ரூபா, அன்னம்மா 3,930 ரூபா. இதுவரை நாணய சமூக சேரன்குழுவின் சேமிப்பாகும். இவர்களின் மொத்த சேமிப்பாக 2,07,705 ரூபா சேமிப்பாக சேமிக்கப்பட்டது. எமது நாணய சமூகம் ஊடாக இது தவிர ஜானா பிரியதர்சினி மற்றும் வனிதமலர் அவர்களுக்கு நிலக்கடலை பயிரிடுவதற்காக 26,000 ரூபா வீதம் இருவருக்கும் வழங்கப்பட்டது. மற்றும் சஞ்சீவன் ஜீவரஞ்சினிக்கு குடிநீர் கிணறு துப்புரவு செய்வதற்காக கடன் அடிப்படையில் 1,50,000 ரூபாய் வழங்கப்பட்டது. எமது சேரன்குழு அங்கத்தவராகிய செல்வப்பிரியாவை நாணய சமூகம் ஊடாக கேரளாவிற்கு சுய தொழில் பயிற்சிக்காக அனுப்பி வைக்கப்பட்டார். இதன் நோக்கம் இவர் மூலம் கற்றுக்கொண்ட விடயங்களை ஏனைய பயனாளிகளும் பொதுமக்களும் இவர் கற்றுக்கொண்ட அனைத்து விதமான பயிற்சிகளையும் பெற்று அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதே நாணய சமூகத்தின் நோக்கமாகும். நாணய சமூகமே இது போன்று மென்மேலும் உங்கள் பணிக்கு எமது சேரங்குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.